திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதாந்த தத்த தனதன தனதாந்த தத்த தனதன தனதாந்த தத்த தனதன தனதான. இபமாந்தர் சக்ர பதிசெறி படையாண்டு சக்ர வரிசைகள் இடவாழ்ந்து திக்கு விசயமன் அரசாகி இறுமாந்து வட்ட வனைமிசை விரி சார்ந்து வெற்றி மலர் தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமளலேப தபனாங்க ரத்ன வணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயர் நழுவிய போது தழல் தாங்கொளுத்தி இட ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகிலர் தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வர தன்மை உருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சை உமையனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுதர் அதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முக வேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முத்தியருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே.